அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மாபெரும் கருணையாளன், மகா விசாலமான கருணை உடையவன். அடியார்களுடைய பாவங்களை அவன் கண்டிப்பாக மன்னிக்கக்கூடியவன். அடியார்களின் பாவங்களை கண்டிப்பாக மன்னிக்கக்கூடியவன். ஆகவேதான் இந்த மார்க்கத்திலே தௌபா, இஸ்திக்ஃபார் என்ற இரண்டை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி இருக்கிறான். தௌபா, இஸ்திக்ஃபார். தௌபா என்றால் மீண்டு விடுதல், தௌபா என்றால் விலகி விடுதல், தௌபா என்றால் திரும்பி விடுதல், இஸ்திக்ஃபார் என்றால் மன்னிப்பு கோருதல். அரபி மொழி இலக்கணப்படி அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டோம், புரியுதா? அரபி மொழியில தௌபா என்பது தாப யதூபு. தாப என்றால் ஆப ரஜ, திரும்பினான். திரும்புதல் என்றால் ரெண்டு விஷயம் அங்க கண்டிப்பா இருக்கணும். எங்கிருந்து திரும்பினான், எதன் பக்கம் திரும்பினான் சொல்லி. எங்கிருந்து திரும்பினான், எதன் பக்கம் திரும்பி சென்றான் சொல்லி. சரி, இதனால புரிஞ்சு கொள்ளுங்க. இந்த நம்முடைய ஷரியத்துல, நம்முடைய தீன்ல தௌபா என்றால் அது ஒரு பல நிபந்தனைகளை உடைய ஒரு இபாதத். எப்படி தொழுகை என்பது கியாம், கிராஆ, ருக்கு, சுஜூத், தஷஹூத் என்ற இத்தனை அமல்களை உடைய ஒரு இபாதத்திற்கு சலா என்று சொல்லப்படுகிறதோ, காலையில் சுபுகிலிருந்து ஃபஜ்ர் சாதிக்கிலிருந்து உரூபு ஷம்சு வரை நீயத்தோடு உண்ணாமல் குடிக்காமல் மனைவியிடம் சேராமல் இருப்பதற்கு சௌம் என்று சொல்லப்படுகிறதோ, அது போன்று இந்த தௌபா என்பதும் சில அமல்களை உடையது. தௌபா என்பதும் சில அமல்களை உடையது. இந்த அமல்கள் அந்த தௌபாவில் இருந்தால்தான் அது தௌபாவாக அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும். அல்லாஹு தாலா அடியானுடைய எத்தகைய பெரும்பாவங்களாக இருந்தாலும், எத்தனை முறை செய்யப்பட்ட பெரும்பாவங்களாக இருந்தாலும் தௌபாவை கொண்டு கண்டிப்பாக மன்னித்து விடுவான். அல்லாஹு தாலா தௌபாவை கொண்டு கண்டிப்பாக மன்னித்து விடுவான். இந்த தௌபாவுடைய வாசல் எப்போதும் அடியானுக்கு திறந்திருக்கும், அவனுடைய உயிர் மூச்சு தொண்டை குழியை அடைகிற வரை. மாலம் யுகர்கிர், அந்த தொண்டைக்குழியில வந்து அவனுக்கு அந்த ஒரு இங்க வந்து சிக்கும் ஒரு சிக்கு, அந்த நேரத்துல தான் அவனுக்கு ஆகிரத்துடைய திரை நீக்கப்படும். நீக்கப்பட்டு அவன் மலக்குல் மௌத்தை பார்ப்பான், மற்ற மலக்குகளை பார்ப்பான். அவனுக்கும் ஆகிரத்துக்கு மேடையில உண்டான போடப்பட்டிருந்த அந்த திரை எடுக்கப்பட்டு விடும். அதுக்கப்புறம் இந்த துன்யா தெரியாது.
மாலம் யுகர்கிர், அது வரைக்கும் அந்த தௌபாவுடைய வாசல் அடியானுக்கு திறந்திருக்கும். அடுத்து மாலம் தத்லு ஷம்சு மின் மக்ரிபிஹா, சூரியன் மேற்கிலிருந்து உதயமாகும் வரை மொத்த தௌபாவுடைய வாசல் திறந்திருக்கும். சூரியன் மேற்கிலிருந்து உதயமாயிருச்சு, அதுக்கு பிறகு இந்த உலக மக்களுடைய ஈமான் அவர்களுக்கு பலன் அளிக்காது. தௌபா செய்பவர்களுடைய தௌபா அவர்களுக்கு பலன் அளிக்காது. சரியா? சரி, இப்ப நம்ம உள்ளார போவோம். தௌபாவுடைய அமல்கள் என்னென்ன, தௌபாவுடைய ஷரத்துகள் என்னென்ன, அதாவது எந்த ஷரத்துகள் எல்லாம் பெற்றுக்கொள்ளப்பட்டால், ஷரத்துன்னு சொல்லுங்க அல்லது ருக்குன்னு சொல்லுங்க, எந்தெந்த அம்சங்கள் எல்லாம் தௌபாவில் இருந்தால் அது முழுமையான தௌபாவாக ஆகும். ஒன்று, அடியான் தன்னுடைய பாவத்தை நினைத்து வருந்த வேண்டும். முதலாவதாக அவனுக்கு ஒரு ஃபீலிங், ஒரு குற்றம், குற்றத்தினுடைய உணர்வு, நான் குற்றம் செய்து விட்டேனே, பாவம் செய்து விட்டேனே என்ற அந்த அந்நதாமா என்று சொல்வார்கள். தன் மீது அவனுக்கு வருத்தம் வர வேண்டும். தனது செயலை நினைத்து அவனுக்கு வருத்தம் ஏற்பட வேண்டும், கவலை ஏற்பட வேண்டும். அது கண்டிப்பா. அப்படி இல்லாம ஜாலியா செய்யக்கூடிய ஒரு விஷயம் அல்ல தௌபா என்பது. புரியுதா? தான் செய்த பாவம் செய்து விட்டேனே என்று அவனுக்கு என்ன வரணும்? மனசுல வருத்தம் வரணும், கவலை வரணும், ஒரு அப்சோஸ். புரியுதா? இரண்டாவது, இனி நான் இந்த பாவத்தின் பக்கம் செல்ல மாட்டேன் என்ற மன உறுதி அவனுக்கு வேண்டும். இனி நான் இந்த பாவத்தின் பக்கம் திரும்ப மாட்டேன், மீள மாட்டேன் என்று மனதில் அவன் உறுதி கொள்ள வேண்டும். கான்பிடென்டலா நான் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நான் இனிமே அந்த பாவத்தின் பக்கம் செல்ல மாட்டேன் அப்படின்னு அல்லாஹ்விடத்துல உறுதி கொடுக்கணும். அடுத்து தெரியாம செஞ்சிடறான் திரும்ப, அது வேற விஷயம், அதுக்கு திரும்ப தௌபா செய். ஆனா தௌபா செய்யும் போது நாளைக்கு நான் அந்த பக்கம் போனா இதை தான் செய்வேன் அப்படி என்ற மனநிலையில் இருக்கக்கூடாது. புரியுதா? உங்களுடைய மனசுல தூய்மையா சுத்தமா உண்மையா இனி நான் நான் அந்த பாவத்தின் பக்கமே தலை வைத்து படுக்க மாட்டேன், அதாவது அந்த பாவத்தின் பக்கமே நெருங்க மாட்டேன் என்ற உறுதி உங்களிடத்திலே நம்மிடத்திலே இருக்க வேண்டும். சரியா? இரண்டாவது. மூன்றாவதாக, யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு. ஆகவே இஸ்திக்ஃபார் மன்னித்தல் என்பது தௌபாவுடைய ஒரு ருக்குன்களில் ஒரு ருக்குனாகுமே தவிர இஸ்திக்ஃபாரே தௌபாவாக ஆகிவிடுமா என்றால் ஆகாது.
புரியுதா? இஸ்திக்ஃபார் என்பது தௌபாவுடைய மூன்றாவது ஒரு அமல். முதலாவது அடியானுக்கு வருத்தம் ஏற்பட வேண்டும். இரண்டாவது அடியான் மனதிலே மனதிலே உறுதி எடுக்க வேண்டும். மூன்றாவதாக என் ரப்பே என்னை மன்னித்து விடு என்று அல்லாஹ்விடத்திலே அவன் துஆ கேட்க வேண்டும். அந்த துஆ தான் இஸ்திக்ஃபார். அடுத்து நான்காவதாக ஒரு ருக்குன், ஒரு அமல் இருக்கிறது. அது என்ன நான்காவது அமல், நான்காவது ருக்குன்? இதுவரை கூறப்பட்ட இந்த மூன்று நிபந்தனைகள் அல்லாஹுக்கும் அடியானுக்கும் இடையில் உள்ள குற்றமாக இருந்தால், அதே அந்த குற்றம் அடியானுக்கும் அடியானுக்கும் இடையில் செய்யப்பட்ட குற்றமாக இருக்குமே ஆனால், ஒருவனுடைய பொருளை திருடிட்டான், அல்லது ஒருவரை அடிச்சிட்டான், ஒருவரை காயப்படுத்திட்டான், அல்லது ஒருவரை ஏசிட்டான், இது போன்ற குற்றங்களாக இருக்குமே ஆனால், அதாவது ஹுகூகுல் இபாத், அடியார்களுடைய ஹக்குகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இழைக்கப்பட்ட குற்றமாக இருந்தால், அம்மா அத்தாவை ரொம்ப கடுமையா ஏசி பேசிட்டான், அவமரியாதையா நடத்திட்டான், அவங்களோட சண்டை செஞ்சான், இப்ப இவன் உம்ராக்கு போயிட்டு வந்தா புண்ணியம் சேர்ந்துருமா? ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தா புண்ணியம் சேர்ந்துருமா? அல்லது ஊருக்கு தர்மம் பண்ணிட்டா புண்ணியம் சேர்ந்துருமா? சரி, யாருக்கு என்ன தப்பு செய்தானோ அந்த மனிதரிடத்திலே சென்று அந்த தப்புக்காக வருந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும். என்னை மன்னித்து விடுங்கள், அதாவது இந்த குற்றத்துக்காக என்னை நாளை மறுமையில் அல்லாவிற்கு முன்னால் பிடிக்க மாட்டேன் என்று வாக்கு கொடுங்கள். உங்களுடைய மனசிலிருந்து என் மீது உண்டான கோபத்தை நீக்கி கொண்டதாக எனக்கு மன்னிப்பு கொடுங்கள். சோ இது அடியார்களுடைய ஹக்குகளாக இருக்குமே ஆனால் கண்டிப்பாக இதை அவர் செய்தாக வேண்டும். சரி, ஒரு காலத்துல நடந்துச்சு, இப்போ அவர் எங்க போய் தேடுறது, அவர் எங்க இருக்காருன்னு தெரியல. அந்த நேரத்துல நமக்கு மார்க்கை இல்மு இல்லாம இருந்துச்சு, என்ன செய்யறது? அதுக்கு அல்லாஹு தஆலா ஒரு வழியை வச்சிருக்கிறான். நம்முடைய மார்க்கத்துல திருந்தக்கூடியவர்களுக்கு வாசல் அடைக்கப்படவே படாது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடைய ஒரு விசாலம். நீங்க திருந்தணும்னு நினைச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அல்லாஹ் உங்களோட விசாலமா நடந்து கொள்வான், கருணையோட நடந்து கொள்வான், ரொம்ப பாசத்தோட அல்லாஹ் நடந்து கொள்வான். போன அமர்வுல நம்ம பார்த்த ஹதீஸ், அந்த தொண்ணூத்தி ஒன்பது கொலை செஞ்சார்ல, எவ்வளவு ஒரு ரஹ்மத்தோட அல்லாஹ் நடந்து கொள்வான், கவலையே பட மாட்டான் அல்லாஹு தஆலா. அவ்வளவு விசாலத்தோட அல்லாஹ் நடந்து கொள்வான். அல்லாஹ் என்ன செய்வான்? நீங்க திருந்தணும்னு நினைத்து இஸ்திக்ஃபார் செஞ்சிட்டீங்க, தௌபா செஞ்சிட்டீங்க, இப்போ உங்களுடைய அடியார்கள் சம்பந்தப்பட்ட பழைய குற்றங்கள்லாம் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்கள தேட முடியலையா, கண்டுபிடிக்க முடியலையா, அல்லது கண்டுபிடிச்சு போனா நம்ம இந்த மாதிரி அவருக்கு தப்பு பண்ணிட்டோங்கிறத அவர்கிட்ட சொன்னா பிரச்சனை கூடிடும், பிரச்சனை அதிகமாயிடும், பெரிய ஆபத்தாகி போயிடும் என்று இருக்குமேனால் விட்டுங்க. அவருக்காக அல்லாஹ்விடத்துல இஸ்திக்ஃபார் கேளுங்க. அவருக்காக நீங்க யாருக்கு குற்றம் இழைத்தீர்களோ, குறை செய்தீர்களோ அவருக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு தேடிவிட்டால் அல்லாஹ் என்ன செய்து விடுவான்? நீங்க அவருக்கு செஞ்ச அந்த தப்பு இருக்குல்ல, நாளைக்கு மறுமையில வரும் பொழுது இவன் மூலமாக எனக்கு இவ்வளவு நன்மை சேர்ந்திருக்கு, இஸ்திக்ஃபார் தேடினீங்கல்ல, நன்மை சேர்ந்திருக்குல்ல, அந்த சந்தோஷத்துல யாரெல்லாம் இவன் எனக்கு செஞ்ச தப்பெல்லாம் நான் மன்னிச்சிட்டேன்டா அல்லான்றோம். நாளைக்கு அல்லாஹ்க்கு முன்னாடி நம்மை அவர் குற்றம் பிடிக்க மாட்டார். முடிஞ்ச கதை, அல்ஹம்துலில்லாஹ். இப்ப காஃபிரா இருக்காரு ஒருத்தர், எப்படி இருக்கிறாரு? அவருக்கு நம்ம பாவ மன்னிப்பு தேட முடியுமா? தேட முடியாது. என்ன செய்யறது இப்ப? இங்க பாருங்க, அல்லாஹுடைய நீதத்தை பாருங்க. நாளை மறுமையில ஒரு முஸ்லிம் ஒரு காஃபிருக்கு அநியாயம் செய்தவனாக வருவானே ஆனால் அந்த காஃபிருக்கு நரகத்தில் தண்டனை, அதாவது மற்ற காஃபிர்களுக்கு என்ன ஒரு தண்டனை இருக்குதோ அதை விட குறைவான தண்டனை கொடுக்கப்படும். இவனுடைய அநீதி இழைத்தான் பாருங்க, அந்த மூமினுடைய நன்மையினால் அவனுக்கு அங்க நன்மை குறையும். யாருக்கு? ஒரு காஃபிருக்கு அநியாயம் செய்தவனாக ஒரு மூமின் வருவானேயானால் அவனுக்கு அங்க நன்மை குறையும். நம்ம செய்யறது காஃபிருக்கு தானே, மொத்தமா நரகத்துக்கு போறோம் போட்டோம், நம்ம சொர்க்கத்துக்கு போயிடலாம்னு சொல்லி யாரும் நினைக்க முடியாது. அல்லாஹு தாலா நீதமானவன். அவனுடைய குஃப்ரினால் அவன் சொர்க்கம் செல்ல முடியாது, ஆனா அவனுக்கு நரகத்துடைய தண்டனை அவனுக்கு குறைக்கப்படும். புரியுதுங்களா? சரி, இப்ப ஒருத்தர் ஒரு காஃபிருக்கு துரோகம் செஞ்சிருந்தாரு, அநியாயம் செஞ்சிருந்தார். இப்ப நாளைக்கு மறுமையில நாளைக்கு மறுமையில இவரு தன்னுடைய நன்மை பிடுங்கப்பட்டு அவனுக்கு அதற்காக வேண்டி நரகத்துடைய தண்டனை லேசாக்கப்படுமா இல்லையா? அதிலிருந்து தப்பிக்கணும். உண்மையிலே மனசு வருந்துறார். முதல்ல சொன்னது தௌபா கேட்காம இறந்து போயிருந்தான். இப்ப இந்த மூமின் இப்ப தன்னுடைய தவறை நினைத்து வருந்துறார்.
அவருக்கு கவலையா இருக்கு, நான் இந்த மாதிரி ஒரு ஒரு மனிதனுக்கு, ஒரு காஃபிரான மனிதனுக்கு தப்பு செஞ்சுட்டேனே, இப்ப அவர் பரிகாரம் தேட நினைக்கிறாரு. புரியுதா? ரெண்டு விஷயம் செய்யலாம். ஒண்ணு, அந்த காஃபிருடைய உலக கஷ்டங்களை நீக்கும்படி அவர் துவா கேட்பாரே ஆனால் அந்த துவாவின் பொருட்டாலும் இவர் செஞ்ச அந்த குற்றம் மன்னிக்கப்பட்டு விடும். அந்த காஃபிருக்கு இந்த துன்யாலேயே இவர் கேட்ட துவாவினுடைய பொருட்டால அல்லாஹு தஆலா துன்யாவுடைய நன்மைகளை அதிகப்படுத்திடுவான். துன்யாவுடைய நன்மைகளை அல்லாஹு தஆலா அவருக்கு அதிகப்படுத்தி விடுவான். அதனால மறுமையில வரும்போது கணக்கு சரியாயிடும். அல்லாஹு தஆலா இவரால் இவனுக்கு இணைக்கப்பட்ட அநீதி அளவுக்கு அவர் திருப்திப்படுகிற அந்த நிலைக்கு அல்லாஹு தஆலா அந்த காஃபிரை கொண்டு வந்துருவான். ஒரு முக்கியமான செய்தி நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, நல்லா கவனிங்க. அல்லாஹு தாலா நீதமானவன் நம்ம சொல்றோம்ல, தன்னை பற்றி சொல்றான்ல, அலைஸல்லாஹு பி அஹ்கமில் ஹாக்கிமி, நீதவான்களுக்கெல்லாம் மிகப்பெரிய நீதவான், தீர்ப்பளிப்பவர்களுக்கெல்லாம் மகா தீர்ப்பளிப்பவன். அல்லாஹ்வுடைய ஒரு ஏற்பாடு என்னவென்றால், நரகத்துக்கு போற யாரும் நான் அநீதி இழைக்கப்பட்டு நரகத்துக்கு போறேன், என்னுடைய நன்மைகளுக்கு கூலி கொடுக்கப்படவில்லை, அல்லது நான் செய்த பாவங்களை விட அதிகமான பாவங்கள் அநியாயமாக என் தலை மீது சுமத்தப்பட்டு நான் நரகத்திற்கு தள்ளப்படுகிறேன் என்று அவன் ஒருபோதும் எண்ண மாட்டான். எப்படி எண்ணுவான் எண்ணுவான் என்றால், நான் இந்த தண்டனைக்கு தகுதியானவன் தான் என்று அவனே அவன் விஷயத்தில் முடிவு செய்யாத வரைக்கும் அல்லாஹு தஆலா எந்த காஃபிரையும் பாவியையும் நரகத்தில் போட மாட்டான். நரகத்தில் நுழைபவர்கள் யாரும் நரகத்தில் நுழைய மாட்டார்கள், தான் அதற்கு தகுதியானவர்கள் தான் என்று அவர்கள் உறுதியாக அறிந்து கொள்கிற வரை. புரியுதா? விளங்குச்சா இல்லையா? அப்போ நரகத்துக்கு போகக்கூடியவன் இந்த தண்டனைக்கு நான் தகுதியானவன் என்பதை அவனே அறிந்து கொள்ளும்படி அல்லாஹு தஆலா அவனுக்கு தெளிவுபடுத்தி தான் நரகத்துக்கே அவனை தள்ளுவான். அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய நீதத்தை உறுதிப்படுத்துவான். ஆகவே ஒரு காஃபிர் பாதிக்கப்பட்டிருப்பானே ஆனால், இந்த மாதிரி என்ன பாதிச்ச முஸ்லிம் சொர்க்கத்துக்கு போறான் அவனால கஷ்டப்பட்ட நானு நரகத்துக்கு போறனே என்று எண்ணுகிற நிலைமையில் அல்லாஹு தஆலா அந்த காஃபிரை நரகத்தில் தள்ள மாட்டான். இந்த முஸ்லிமான நான் பட்ட கஷ்டத்துக்கு எனக்கு என்னுடைய இறைவன் இந்த உலகத்துல என்னென்ன வெகுமதிகளா கொடுத்து எனக்கு அதுக்கு சரி செஞ்சிட்டான் என்பதை அவன் அறிந்து கொள்ளும்படி செய்து, அதற்கு பிறகு என்னுடைய குஃப்ரால் என்னுடைய பாவத்தால் இந்த நரகம்தான் எனக்கு தகுதியானது என்பதை அவன் உணர்கிற வரை அல்லாஹு தஆலா அவனுக்கு அந்த அறிவை கொடுத்து உணர வைத்ததற்கு பிறகுதான் நரகத்துல தள்ளுவான். இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய உயர்ந்த நீதத்தினுடைய வெளிப்பாடு. புரியுதுங்களா?